Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிற தமிழின் சிறுகதைகள் தலைப்பு ஆசிரியர் பொருத்துதல் பற்றி பார்க்கலாம். மீதி இருக்கிற இந்த ஐந்து டாபிக் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இது நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழில் சிறுகதைகள் தலைப்பு அதோட ஆசிரியர் பொருத்துதல். இது வந்து இது எதுலேருந்து எடுத்தது அப்படின்னா, தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லேருந்து தான் எடுத்தது. அதில் தமிழில் சிறுகதைகளோட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். தமிழின் சிறுகதைகள். சிறுகதை உலகின் தந்தை யார் அப்படின்னா செகாவ். சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி வங்காளி. தமிழ் சிறுகதை முன்னோடி யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தமிழின் முதல் சிறுகதை வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரச மரம். தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு மங்கையர்க்கரசியின் காதல். தமிழ் சிறுகதையின் தந்தை வாவேசு ஐயர். தமிழ் சிறுகதை முன்னோடி வீரமாமுனிவர். வட்டார கதைகளின் முன்னோடி கி ராஜநாராயணன். கரிசல் கதைகளின் தந்தை கி ராஜநாராயணன். சிறுகதை மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பாசான், தமிழ் சிறுகதையின் தூண், சிறுகதை செல்வர், இது எல்லாமே புதுமை பித்தன் தான். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படிங்கிறது கல்கி. தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசானும் கல்கி. சிறுகதையின் சாதனை அப்படிங்கிறது ந. பிச்சமூர்த்தி. சிறுகதையின் திருமூலர் மௌனி என்று கூறியவர் புதுமை பித்தன். சிறுகதையின் திருமூலர் யார் அப்படிங்கிறது மௌனி. இது யார் அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னா புதுமை பித்தன். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சிறுகதை எழுத்தாளர்கள் யாரெல்லாம் பற்றி பார்க்கலாம். வாபேசு ஐயர் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முழு பெயர் வரகநேரி வெங்கட சுப்பிரமணிய ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் குளத்தங்கரை அரசு மரம் என்ற கதையை எழுதினார். இது காட்டோ இது காட்டேர் கதா என்ற வங்க மொழியின் கதை தழுவல். காட்டேர் கதா என்ற வங்க மொழியின் கதை தழுவல் எது அப்படின்னா குளத்தங்கரை அரச மரம். மங்கையர்க்கரசின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த கதை எந்த சிறுகதையில் இருக்குது அப்படின்னா மங்கையர்க்கரசின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. மங்கையர்க்கரசின் காதல் எட்டு சிறுகதைகளின் தொகுப்பாகும். அதில் ஃபஸ்ட்டு என்னது? மங்கையர்க்கரசின் காதல், குளத்தங்கரை அரசமரம், கமலா விஜயம், காங்கேயம், எதிரொலியால், அனார்கலி, லைலா மஜ்னு, குழந்தை மனம் பற்றியது. ருக்மணி நாகராஜன் திருமணம் பற்றியது. கணவரை தவறாக புரிந்து கொண்ட ருக்மணி குளத்தில் விழுந்து இருத்தல், அவள் கதையை அரசமரம் சொல்வதாக அமைதல். கதை இடையில் தொடங்குகிறது. மற்ற ஏழு கதைகளும் ஆசிரியர் கதை சொல்வதாக அமைந்தவை. மற்ற ஏழு கதைகளும் ஆசிரியர் கதை சொல்வதாக அமைந்தவை. அடுத்து லைலா மஜ்னு, அனார்கலி போன்ற பாத்திரங்களை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர். இவளின் மொழிபெயர்ப்பு தான் காபூலி வாலா மூலம் தாகூர் எழுதியது. வீரசாமி செட்டியாரின் வினோத ரசமஞ்சரி, தாண்டவராய முதலியாரின் பஞ்சதந்திர கதைகள், செல்வ கேசவராயர் முதலியாரின் அபிநய கதைகள் சிறுகதை உருவில் உருப்பெறத் தொடங்கின. ஆவேசு ஐயர் மங்கையர்க்கரசின் காதல் முதலிய கதைகள் வாவேசுவின் சிறுகதை தொகுப்பாகும். குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை தமிழின் முதல் சிறுகதை எனும் பெருமையை பெற்றது.
ஆ மாதவையா புனைப்பெயர் குசிகர். பெண்கள் முன்னேற்றம், மூட நம்பிக்கை, விடுதலை நோக்கு. உதாரணம் கோடாங்கி ராமுடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகு காந்தியடிகள் வரவு, இந்திய விடுதலை போராட்ட சூழல், தேச ஒற்றுமை, விடுதலை போர், மது ஒழிப்பு முதலியவை கதைகளின் கொள்கைகளாயின. ராஜாஜிங்கிறது கொள்கை மற்றும் குடியின் தீமை நூல், திக்கற்ற பார்வை. அடுத்து இதழ்சார் எழுத்தாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முதல் ஐம்பத்தைந்து வரை மணிக்கொடி இதழ் சிறுகதையை ஒரு இயக்கமாக கொண்டு வளர்த்தது. எழுத்தும் எழுத்து இதழும் இதில் பங்கு கொண்டுள்ளது. இதில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா எழுத்தாளர்கள், சிறுகதை எழுத்தாளர்கள் பெயரெல்லாம் கொடுத்துருக்காங்க. குப்ப ராஜகோபாலன், ந பிச்சமூர்த்தி, தி ஜானகிராமன், சி ச செல்லப்பா, டி எஸ் ராமையா, புதுமைப்பித்தன், வள்ளிக்கண்ணன், அசோகமித்திரன், கல்கி, கு அழகிரிசாமி, லா ச ராமசாமி, ஜெயகாந்தன், நா பார்த்தசாரதி ஆகிய எழுத்தாளர்களின் சிறுகதைகள் வெளிவந்தன. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முதல் ஐம்பத்தைந்து வரை மணிக்கொடி இதழ் சிறுகதை ஒரு இயக்கமாக கொண்டு வளர்த்தது. எழுத்து இதழும் இங்கு பங்கு கொண்டுள்ளது. இதில் எந்த எழுத்து இதழ்கள் பங்கு கொண்டிருக்கு அப்படின்னா இத்தனை பதிமூணு வகையான எழுத்து இதழ்கள், இவங்க எழுதின இதழ்களும் பங்கு பெற்றிருக்கு. ஃபஸ்ட்டு யார் பற்றி பார்க்கலாம் அப்படின்னா தி ஜானகிராமன். உணர்வுகளுக்கு முதன்மை, அழகியல் பரிமாணம், உரையாடல் வடிவம், பெண்ணிய சிக்கல் பேசுவது இவரது சிறப்பு. சிலிர்ப்பு கொட்டு மேளம், அக்பர் சாஸ்திரி, கோபுர விளக்கு இவரது கதைகள். இதில் இருக்கிற கதைகளெல்லாம் படிச்சுக்கோங்க. இந்த ஏதாவது ஒரு சிரி சிலிர்ப்பு கொட்டு மேளம், அக்பர் ஏதாவது ஒரு கதையை கொடுத்து இது யார் எழுதுனா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க பொறுத்துகளை. அதனால் இதில் இருக்கிற ஒவ்வொரு டாபிக் வைஸாக நீங்கள் எல்லாருடைய கதைகள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பி எஸ் ராமையா அவருடையது என்ன அப்படின்னா சமூக சிக்கல்களில் நாட்டம், தீர்வுகளை பற்றி எடுத்துரைக்கவில்லை. நட்சத்திர குழந்தைகள் இவரது புகழ்பெற்ற சிறுகதை. நட்சத்திர குழந்தைங்கிறத இவருடைய புகழ்பெற்ற சிறுகதை. யார் அப்படின்னா பி எஸ் ராமையா. அடுத்து புதுமை பித்தன். கபாடபுரம், புதிய ஒளி, சித்தி, ஆண்மை, அன்று இரவு புதுமை பித்தன் சிறுகதைகள். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், எட்ட இருந்து வரம் பெறலாம், உங்களோடு இருந்து வாழ முடியாது, இதுவும் இவரோட தான். அகல்யை, உள்ள தூய்மையை வேண்டுவது, கௌதமர் ஆறுதல் அடைந்து இந்திரனை மன்னிப்பது. அடுத்து சாப விமோசனம், பாவ விமோசனம் இல்லையே, துன்பக்கேணி, மனித யந்திரம், சிற்பியின் நரகம், தியாகமூர்த்தி, பொன்னகரம், கயிற்றறிவு, கல்யாணி, நினைவு பாதை, மகாமாசனம் மகாமசானம், வேதாளம் சொன்ன கதை, அன்று கேலி, கிண்டல் அங்கத்துடன் சமுதாய சிக்கல்களை எடுத்துரைத்தார். இவரது கதையிலே கல்லும் உயிர் பெற்று வரும். தொன்ம கதைகளையும் ஆய்வுக்குட்படுத்தியதே சாப விமோசனம். அகலிகை கதைகள் புலப்படுத்தும். கடவுள் மனிதரிடம் சிக்கினால் படும் பாட்டை கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் எடுத்துரைக்கும். ஒரு நாள் கழிந்தது, கபாடபுரம், கயிற்றறிவு முதலானவை இவரது படைப்புகள். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்றும் சிறுகதை மன்னன் என்றும் போற்றப்படுகிறார். யார் அப்படின்னா புதுமை பித்தன். இங்கேருந்து இதுவரை கொடுத்தது எல்லாமே புதுமை பித்தனோட டீட்டெயில்ஸ், அவருடைய கதைகள் தான் இது எல்லாமே. அடுத்து ஜெயகாந்தன்.
ஜெயகாந்தன் சிறுகதை தொகுப்புகள்: உதயம், ஒரு பிடி சோறு, இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, சுமை தாங்கி, யுகசந்தி, புதிய வார்ப்புகள், சுய தரிசனம், குருபீடம், சக்கரங்கள் நிற்பதில்லை. இவருடைய சிறுகதைகள் சில. இது வந்து சிறுகதை தொகுப்பு. அடுத்து சிறுகதைகள்: அக்னி பிரவேசம், புது செருப்புக்கு கடிக்கும் புது செருப்பு கடிக்கும், உண்மை சுடும், பிரமோத்தேசம். ஜெயகாந்தன் சிறுகதை தொகுப்புகள்: உதயம், ஒரு பிடி சோறு, இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, சுமை தாங்கி, யுகசந்தி, புதிய வார்ப்புகள், சுய தரிசனம், குருபீடம், சக்கரங்கள் நிற்பதில்லை. இவருடைய சிறுகதைகள் சில: அக்கினி பிரவேசம், புது செருப்பு கடிக்கும், உண்மை சுடும், பிரமோபதேசம், ஒரு பிடி சோறு, இருளை தேடி, பிரளயம், ஒரு பகல் நேர பாசெஞ்சர் வண்டி ஒரு பகல் நேர பாசெஞ்சர் வண்டி, திரிசங்கு சொர்க்கம், இரவில் ஆண்மை, கல்யாணி. இது இவருடைய சிறுகதைகள். இது சிறுகதை தொகுப்புகள். அடுத்து சு சமுத்திரம் அவருடைய சிறுகதை. முதல் சிறுகதை அங்கே கல்யாணம் இங்கே கலாட்டா. இது ஆனந்த விகடனில் வெளிவந்தது. இவருடைய சிறு தொகு சிறுகதை தொகுப்புகள் உறவுக்கு அப்பால், ஓர் சத்தியத்தின் அழுகை, காகித உறவு. இவருடைய சிறுகதைகள் சில: போதும் உங்க உபகாரம், ஒரே ஒரு ரோஜா, இலவு காத்த கிளி, பலவேசம். இது எல்லாமே சு சமுத்திரத்துடைய சிறுகதைகள் மற்றும் அவருடைய தொகுப்புகள். அப்புறம் கூப்ப ரா அப்படின்னா கூப்ப ராஜகோபாலன் அப்படின்னா நினைக்க வெயிட் பண்ணுங்க. கூப்ப ரா கூப்ப ராஜகோபாலன். கூப்ப ரானா கூப்ப ராஜகோபாலன். புனர்ஜென்மம், காணாமலே காதல், கனகாம்பரம், காஞ்சன மாலை, சிறிது வெளிச்சம், விடியுமா திரை. அடுத்து அறிஞர் அண்ணா அவருடைய சிறுகதை பலாபலன், சுடுமூஞ்சி, அன்னதானம், பேய் ஓடிப்போச்சு, இரு பரம்பரைகள், சூதாடி, செவ்வாழை, தஞ்சை, வீழ்ச்சி, பிடி சாம்பல், புலிநகம், ராஜாஜி ராஜா, சொர்க்கத்தில் நரகம். இது அறிஞர் அண்ணாவுடைய கதைகள். கி. ராஜநாராயணன் இவருடைய சிறுகதைகள் கதவு, கண்ணிமை, வேட்டி, அம்மா பிள்ளை அப்பா பிள்ளை, நாற்காலி. அடுத்து மௌனி, அழியா சுடர், மணக்கோலம், காதல் அலை, மாறுதல், பிரபஞ்ச கானம், மனத்தேர், சாவில் பிறந்த சிருஷ்டி. அடுத்து பி எஸ் ராமையா பணம் பிழைத்தது, தழும்பு, நினைவு முகம் மறை மறைக்கவில்லை, காமதகனம், நட்சத்திர குழந்தை, கொத்தனார் கோயில். இதெல்லாம் பி எஸ் ராமையாவுடையது. அடுத்து கு அழகிரிசாமி சிரிக்கவில்லை, தவப்பயன், தெய்வம் பிறந்தது, இரு சகோதரர்கள், கற்பக விருட்சம், வரப்பிரசாதம், அன்பளிப்பு. அடுத்து ராஜாஜி நிரந்தர செல்வம், பிள்ளையார் காப்பாற்றினார், கற்பனை காடு.
அடுத்து வள்ளிக்கண்ணன். ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதை ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதை எழுதியவர். நாட்டியக்காரி, வள்ளிக்கண்ணன் கதைகள், ஆண் சிங்கம், வாழ விரும்பியவன் முதலானவை இவரது சிறுகதை தொகுப்புகள். அடுத்து அசோகமித்திரனுடைய கதைகள். நடுத்தர வர்க்க மனிதர்களின் வாழ்வியல் சிக்கல்களை பேசுபவர் யார் அப்படின்னா அசோகமித்திரன். எளிமை சொற்சிக்கணம் எளிமை சொற்சிக்கணம், இயல்பான உரையாடல் இவரது சிறப்பு. உரிமை வேட்கை, உத்தர ராமாயணம் இவரது தொகுப்புகள். அப்பாவின் சிநேகிதர் என்னும் சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றுள்ளார். யார் அப்படின்னா அசோகமித்திரன். அப்பாவின் சிநேகிதர் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிற்கு. கல்கி நகைச்சுவை நடை, ஒரே மூச்சில் படிக்க தோணும் கதைப்பாங்கு, திருடன் மகன் திருடன், வீணை பவானி முதலிய இவருடைய சிறுகதைகள். கல்கி கேதாரியின் தாயார், காரிருளில் ஒரு மின்னல், அபலையின் கண்ணீர், மாடத்தேவன் சுனை, சொப்பனலோகம், திருவழுந்தூர் சிவக்கொழுந்து இதுவும் இவருடைய சிறுகதைகள் தான். கு அழகிரிசாமி அப்படிங்கிறது கரிசல் வட்டார சார்பு, எளிய நடை, இயல்பான சித்தரிப்பு, அழகுணர்ச்சி, சமுதாய சிந்தனை ஆகியவை இவரது சிறப்புகள். தவப்பயன், சிரிக்கவில்லை இவற்றில் குறிப்பிடத்தக்கவை. லூச ராமாமிர்தம் ஆழமான உணர்வுகளையும் வெளிக்கொணரும் ஆற்றல், வாழ்க்கை முரண், மனித முரண்களை வெளிக்கொணரும் கை. மூவ மு வரதராசனார் இனிமை, எளிமை, கருத்தாளம் இவரது சிறுகதை பண்புகள். விடுதலையா, குறட்டை ஒலி ஆகியவை மூவவின் தொகுப்புகள். கி ராஜநாராயணன் கரிசல் காட்டு மணம் கமல எழுத வல்லவர். தாத்தா சொன்ன கதைகள் சிறப்புக்குரியது. அடுத்து யார் அப்படின்னா பாலி கீவ ஜெகநாதன். நல்ல படைப்பாளி, கலைஞன் தியாகம், பவள மல்லிகை இவரது சிறந்த படைப்புகள். ஜெகசிற்பியன் இவரது ஒரு பாரத புத்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தமிழக அரசின் முதற் பரிசு பெற்றது. யாரோடது அப்படின்னா ஜெகசிற்பியன் அவருடைய பாரத புத்திரன்கிற கதை தான் தமிழக அரசின் முதல் பரிசு பெற்றது. எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. சு சமுத்திரம் குச்சம் பார்க்கில் காகித உறவு, சோற்று பட்டாளம், ஒரு கோட்டுக்கு வெளியே முதலானவை இவரது பங்களிப்புகள். சுப்ரபாரதி மணியன் திருப்பூர் நகரை களமாக்கி நகரமயமாதலின் வேகத்தில் சிதைவுறும் மனிதம் பற்றிய சிறுகதைகளை எழுதி வருகிறார். யார் அப்படின்னா சுப்ரபாரதி சுப்ரபாரதி மணியன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெண் எழுத்தாளர்களின் சிறுகதைகள். பெண்களின் சிக்கல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு நேரடியாக பெண்களை பேச களத்தில் இறங்கின. அதன் விளைவாக பெண்களின் வாழ்வியல் சிக்கல்கள் உலக அரங்கில் உள்ளது உள்ளபடி அரங்கேற்றத் தொடங்கின. ராஜாராம் கிருஷ்ணன், ஆம்பை, சூடாமணி, அனுராதா ரமணன், திலகவதி, பாக்யா இதெல்லாம் பெண் எழுத்தாளர்கள். ஃபஸ்ட்டு ராஜாம் கிருஷ்ணன் நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் படைத்துள்ளார். பெண்களின் ஆளுமை நிலைநாட்டுபவர். பெண்களின் கோணத்தில் செய்திகளை ஆராய்வார். காலங்காலமாக அடக்கி வைக்கப்பட்ட பெண்களின் உணர்வுகளை கோபமாக வெளிக்கொணர வல்லவர் யார் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணர் அப்படிங்கிற பெண் எழுத்தாளர். அடுத்து ஆம்பை பெண்களின் சிக்கல்களை ஆழமாக பதிவு செய்பவர். வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை எனும் சிறுகதை பெண்ணின் வாழ்விடமும் கூட வீட்டின் மூலையில் வரையறுக்கப்பட்டிருப்பதை குறிப்பிடுகிறது. மல்லுக்கட்டும் சிறப்பான கதை. வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை அப்படிங்கிற சிறுகதையை யார் எழுதினது அப்படின்னா ஆம்பை. சூடாமணிங்கிற பெண் எழுத்தாளர். உள்ளத்தின் உணர்வுகளை உள்ளபடி புலப்படுத்த வல்லவர். கதைகள் தெறிப்பாக இருக்கும். ஒளியின் முன் அப்படிங்கிறது இவருடைய தொகுப்பு. அடுத்து அனுராதா ரமணன். நடையின் ஈர்ப்பால் கதையின் வேகத்தை கூட்டுபவர். பெண்களின் சிக்கல்களை மிக அழகாக வெளிப்படுத்த வல்லவர். காலச்சுமை தாங்கி சிறப்பான சிறுகதை. இவருடைய காலச்சுமை தாங்கிங்கிறதான் இவருடைய சிறப்பான சிறுகதை. யார் அப்படின்னா அனுராதா ரமணன். அடுத்து திலகவதி. பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளை பெண்கள் தட்டி கேட்க வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னா திலகவதி. அந்த எண்ணத்தில் தான் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, குடிசையில் வாழ்கின்ற இளம்பெண் நா நாகு தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை எதிர்த்து காளியாக உருவெடுப்பதை காளி என்னும் இவரது சிறுகதை சித்திரி. காளி என்னும் இதழ் யாருடையது அப்படின்னா திலகவதி அப்படிங்கிற பெண் எழுத்தாளர். பாக்கியா. அங்கீகாரம், வலம்புரி என்னும் இவரது சிறுகதை தொகுப்புகளிலும் நடப்பியல் மற்றும் பெண்களின் சிக்கல்களை முன்வைக்கிறார். பாக்கியா வாழ்க்கையில் மனிதர்களை நுட்பமாக படிப்பவராக இருக்கிறார். உலக இயல்புகளின் பிழைகளை தன்மையாக பதிவு செய்கிறார். படைப்பிலக்கிய வேள்விக்குள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ள இவரின் எழுத்தில் பொறிகள் காண கிடைக்கின்றன என பால் நிலவன் குறிப்பிடுகிறார். படைப்பிலக்கிய வேள்விக்குள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ள இவரின் எழுத்தில் பொறிகள் காண கிடைக்கின்றன என யார் கூறியிருக்கா அப்படின்னா பால் நிலவன்கிறவர் யாரை பற்றி கூறியிருக்கார் அப்படின்னா பாக்கியா பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். சிறுகதை போற்றும் முயற்சிகள். ஆனந்த விகடன் ஆண்டுதோறும் சிறுகதை போட்டி நடத்தி வருகிறது. சிறு சிறந்த சிறுகதைக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. ஆனந்த விகடன் சிறுகதை போட்டியில் சிறை என்னும் கதைக்கு ரூபாய் பத்தாயிரம் அனுராதா ராமணன் பரிசு பெற்றார். கணையாழி பத்திரிகை தரமான கதைகளை வெளியிட்டு வருகிறது. அடுத்து சென்னையில் உள்ள இலக்கிய சிந்தனை என்னும் அமைப்பு பத்திரிகையில் வரும் கதைகளில் சிறந்தவற்றை தேர்ந்தெடுத்து தொகுப்புகளாக்கி பதிவு செய்கிறது. கலைஞன் பதிப்பகம் ஜெயகாந்தன், அசோகமித்திரன், பூமணி முதலான இருபது எழுத்தாளர்களின் சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளது. இது அவ்வளோதான். சிறுகதைகளை பற்றின ஃபுல் டீட்டெயில் முடிச்சாச்சு. நம்ம அடுத்த டாப்பிக்கை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.